வரக்கூடிய இந்த மாதம் அதற்கான நிறைவு நாள் பொதுக்கூட்டத்தையும் வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு ஒட்டி சிறப்பான விழா எடுத்த இரண்டு முதலமைச்சர்களையும் பாராட்டி நன்றி கூறும் விதமாகவும் இந்த கூட்டத்தை இன்று நம்முடைய காஞ்சி மாவட்ட திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்கள், தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இந்த இந்திய திருநாட்டுல இரண்டே இரண்டு ஆளுமைகள் தான் சமூக ஜனநாயகம் குறித்து கவலைப்பட்டவர்கள். நம்ம வந்து சுதந்திரம் பெற்ற போது ஆங்கிலேயரிடமிருந்து இந்த நாடு இந்த மண்ணின் மக்களின் கையில் வரப்போகிறது என்ற பெரும் மகிழ்ச்சியோடு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வேளையில் அந்த அரசியல் மாற்றம் மற்றும் அரசியல் ஜனநாயகம் மட்டும் போதாது, சமூக ஜனநாயகம் வேண்டும் அப்படின்னு நினைச்சவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். ஒன்று இங்கு தந்தை பெரியாரும், இந்திய நாட்டின் முழுமைக்கும் அண்ணல் அம்பேத்கரும் தான். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இதை குறித்து அதிகமாக கவலைப்பட்டார்கள். அதனால்தான் அவர்கள் சுதந்திரத்தை கூட பெரு ரொம்ப பெருமையாகவோ அல்லது மிகுந்த வரவேற்புடனோ ஏற்றுக்கொள்ளவில்லை. வைக்கம் போராட்டம் என்பது அந்த பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தெருக்களில் போகவே கூடாது, கோயில் நுழைவு கூட இல்லை,
தோழர் தாவூத் அவர்களுக்கு ஞானசூரியன் என்னும் புத்தகம் வழங்கப்படுகிறது.
தெருக்களில் நடமாட முடியாமல் அடிமை கூட்டமாக நாய் போகலாம், நரி போகலாம், பூனை போகலாம், ஆனா மனிதர்கள் போகக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் போகக்கூடாது அப்படின்னு சொன்ன இந்த பண்பாடு, இந்த இந்துத்துவ பண்பாடு, இதற்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டம் தான் வைக்கம் போராட்டம். வைக்கம் போராட்டத்தின் முடிவில் அந்த சமஸ்தானத்தில் இருந்த ராஜாக்கள் அவங்க தெருக்களை நாங்கள் திறந்து விடுகிறோம், ஆனால் கோயில் நுழைவை நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியார் கிட்ட கேட்கிறாங்க. சரி, இப்போதைக்கு நாங்க அதை கேட்க மாட்டோம், ஆனா பின்னாளில் அதை கேட்டால் எங்களுக்கு எங்களை நீங்க கோச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் பெரியார் அதை ஏற்றுக்கொள்கிறார்.
நூறாண்டுகள் கடந்து விட்டன, நூறாண்டுகள் கடந்து விட்டன. இன்றைக்கு நாம் இன்றைக்கும் நாம் எல்லா தெருக்களிலும் நுழைந்து நுழைந்துவிட முடியுமா? தாழ்த்தப்பட்ட மக்கள் இப்பவும் எல்லா தெருக்களிலும் நுழைந்து விட முடியுமா? பிணங்களை எடுத்துக்கொண்டு போய்விட முடியுமா? பொது சுடுகாட்டில் எரித்து விட முடியுமா என்று கேட்டால் ஒரு நூறாண்டு கடந்து இன்றும் நிலைமை ஒன்றும் பெரிதாக முன்னேற்றம் அடைந்து விடவில்லை. இன்றைக்கும் சிக்கல்கள் இருக்கின்றன, இன்றைக்கும் போராட்டங்கள் இருக்கின்றன, இன்றைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பல பகுதிகள் மறுக்கப்படுகின்றன என்று சொன்னால் நம்ம எங்க இருக்கிறோம் அப்படிங்கிறதை நாம் நமக்குள்ளாகவே நிறைய கேள்விகள் கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற பின்பும் கூட இன்றும் இந்த சிக்கல்களை இருப்பதை நாம் வந்து பெருமையாகவும் நினைத்துக் கொள்ள முடியாது. நிறைய வேலைகள் இருக்கிறது. தோழர்களே, இன்றைக்கு வந்து ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. பெரியாரின் நூற்றாண்டு, பெரியார் இறந்து ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவருடைய பணி, அவர் பணி செய்தே வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஐம்பது ஆண்டு காலம், அரை நூற்றாண்டு காலம் பணி செய்தார் இந்த நிலைமையெல்லாம் மாற்றுவதற்கு. அவர் இறந்து இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்போ ஒரு நூறாண்டு காலம் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நூறாண்டு போதல, இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் நாம் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறது தான் நானுமே உணர்ந்துக்கிறேன். இதெல்லாம் போராது, நாம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் குடியிருக்கும் பகுதியில் இன்னும் கூட அவங்க எல்லாம் படிச்சு மேல வந்துட்டா கூட அவர்களுடைய படி படிச்சு மேல வர்றதை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்களை ஏதாவது ஒரு ஏதாவது செய்துவிட முடியுமா அப்படின்னு சொல்லிதான் யோசிக்கக்கூடிய கூட்டமாகத்தான் வந்து பெரும்பான்மை மனிதர்கள் இருக்கிறோம். இந்த ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையாக போய் சேர்ந்திருக்கிறதா? நாம அங்க போய் ஏதாவது வீடு வாங்குறோமா? அவங்க நம்ம இடத்துல வந்து வீடு வாங்குறாங்களா? இந்த பொது சுடுகாட்டுக்கு நாம ஏதாவது ஏற்பாடுகள் செய்கிறோமா? இதுக்கு ஏதாவது போராட்டங்கள் நடத்துகிறோமா? ஏதாவது சண்டை போடுறோமா? இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு செய்தி, ஆணவ கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன, அதற்கு நாம் ஏதாவது வேலைகள் செய்கிறோமா? நாம் எல்லாம் ஊருக்குள்ளதான் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நாம் எல்லாருமே ஊருக்குள்ளேயும் இதிலும் கலந்துதான் இருக்கிறோம். நாம் எல்லாம் கூட கிராமத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். இப்ப நகரத்துலதான் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் மாறி இருக்குன்னு சொன்னா இன்னும் கிராமங்களில் அப்படியேதான் நிலைமை இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வேதனையான செய்தி. அதற்காகவெல்லாம் நாம் என்ன செய்றோம்? அது அங்கெல்லாம் போய் எதற்கு என்ன பேசுகிறோம்? எதையாவது ஒரு உரையாடலை ஏற்படுத்துகிறோமா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எனக்கு நாம் சும்மா நம்ம வந்து பெருமைகளை பேசிட்டு நிறைய செய்திருக்கிறோம் அப்படிங்கிறதை மட்டும் சொல்லிட்டு போறதில்ல, நாம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். அதற்கான வாய்ப்பாக இந்த மேடையை நான் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டேன். ஆஹ் எல்லோருக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த எனது அருமை தோழர்கள், என்னோடு இருக்கக்கூடிய திராவிடர் கழக தோழர்கள், தோழர் முரளி அவர்கள், கதிரவன் தோழர் அவர்கள், இன்னும் பல்வேறு தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த